காரி அவ சூறாங்கண்ணி பாடு மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா.
அனைவருக்கும் வணக்கம். தேனிசை தென்றல் தேவா அவர் இப்பொழுது இங்கிலாந்தில் ப்ரோக்ராம் செய்திருக்கிறார். அதாவது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, மக்கள் பலர் போய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போய் அவரை ரசித்து பார்க்கக்கூடிய, உண்மையாக சொல்லப்போனால் அருமையான பா இசையமைப்பாளர், பாடகர், பல விடயங்களை அவர் சாதனை செய்யக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய பாடல் வந்து எனக்கும் விரும்பி பிடிக்கும் பழைய பாடல்கள். நானும் அந்த காலத்தில் அந்த பாடல்களை அவர்கள் இந்த பாடல்களுக்காக ஆடியிருக்கிறேன், பாடியிருக்கிறேன், அப்படி பல விடயங்களை செய்திருக்கிறேன். ஸோ அப்படியான ஒரு அருமையான ஒரு மனிதன், அதாவது அமைதியான மனிதன், நல்ல குடும்பம். அவர்கள் அவர்கள் எல்லாரும் குடும்ப இசை ஞானி, அதாவது இசை வித்துவான்கள் என்றே சொல்லலாம். ஸோ அந்த நிலையில் இன்றைக்கு ஒரு சிறிய கருத்தை இதில் நான் முன்வைக்க வருகிறேன். அதாவது ஈழத் தமிழர்கள் என்றது வந்து லேசுப்பட்டாக்கள் இல்லை. தமிழர்களுக்கு ஒரு வரலாற்று கோட்டை கீறி காட்டியிருக்கிறார்கள். அப்படி ஒரு விடயத்தை செய்திருக்கிறார்கள். அதாவது பல விடயங்கள் நடந்திருக்கு தமிழருக்காக. தமிழர் என்ற ராஜராஜ சோழன் கதையில் அப்படி இப்படிலாம். ஆனால் லேட்டஸ்டாக வந்து ஈழத்தமிழர்கள் போட்ட கோடு அது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தது. ஸோ அந்த அப்படி கொத்த நிலையில் தமிழ் அதாவது மெல்ல சாகும் என்று சொல்வார்கள். ஆனால் ஈழத்தமிழன் இருக்கும் வரையும் தமிழ் எப்பொழுதும் சாகாது. அதே மாதிரி புகழ் என்றது வந்து ஒரு குறுகிய காலம்தான். அதாவது அது யாருக்காக இருந்தாலும் சரி, நடிகர் விஜயா இருந்தாலும் சரி, நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, எந்த இசையமைப்பாளராக ஒரு குறுகிய காலம். ஆனால் அந்த தமிழ்நாட்டில் உள்ள அந்த புகழ் பெற்றவர்கள் கடைசியாக புகழ் குறைந்த பின் அவர்களை திருப்பி புகழேற்றி விடுவது உண்மை சொல்லப்போனால் வேறு யாருமே இல்லை, நாம் தான் ஈழத்தமிழர்கள். இப்போ நாங்கள் உலகம் பூரா பரவி வாழ்கிறோம். ஸோ அந்த யுத்தம் காரணமாக உலகம் பூரா பரவி வாழ்கிற நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு புகழ் குறைஞ்சா கூட நாங்கள் அவர்களை திருப்பி கூட்டி வந்து அவர்களை மாலையை போட்டு பெரிய பெரிய கார்களையோ இல்லாட்டி பெரிய பெரிய விடயங்களை செய்து அவர்களை நாங்கள் திருப்பியும் ஏதோ ஒரு வகையில் டிவிலையோ இல்லாட்டி தொலைக்காட்சியிலோ இல்லை டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக்லேயோ நாங்கள் வர வைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நாங்களும் ஒரு காலத்தில் ஊரில் வந்து பல விடயங்களை சாதிச்சினாங்க. அதாவது நல்லவர் கெட்டவர் என்று மறுத்து அந்த உலகத்துக்கு தமிழர் என்று காட்டியதிலே ஈழத்தமிழர்கள் அதில் பெரிய ஒரு விடயத்தை சாதினார்கள். ஆனால் இந்த ஈழத்தமிழர்கள் உங்கள் உள்ள தமிழ்நாட்டு பெரிய பெரிய கலைஞர்களை வந்து அதாவது அவர்களை இந்த மார்க்கெட் விழுந்தாப்புற கூட ஏதோ ஒரு வகையில் அவர்களை ரசிக்கிற தன்மை எங்களுக்கு இருக்கு, இன்னும் இருக்குது என்றே சொல்லலாம். ஸோ அப்படி கொஞ்சம் நிலையில் நாங்கள் எங்களுக்காக நாங்கள் இவ்வளோ, நீங்கள் உங்களுக்காக நாங்கள் இவ்வளோத்தை வந்து செய்கிறோம். ஆனால் உங்கள் உள்ள புகழ் பெற்றவர்கள், மார்க்கெட் குறைஞ்சவர்கள், நீங்கள் இங்கே வந்து ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக எல்லாருக்கும் பணம் தேவை. அதுக்காக நான் உங்களை குறை குற்றம் சொல்ல வரல. பணம் சம்பாதிக்கணும். அதாவது எங்கண்ட பணம் உங்கண்ட பணம், உங்கண்ட பணம் எங்கண்ட பணம், எங்கண்ட மொழி உங்கண்ட மொழி, உங்கண்ட மொழி எங்கண்ட மொழி, அதுதான் உண்மை. அதால் நாங்கள் எல்லாரும் ஒருவருக்கு பணம் சம்பாதிக்கிறது தப்பில்லை.
ஆனால் எங்கண்ட தொப்புள் கொடி சொந்தங்கள், அதாவது எங்கண்ட சொந்தங்கள், ஈழச் சொந்தங்கள் தமிழ்நாட்டில் அந்த கேம்பில் இருந்து கஷ்டப்படுறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், வருத்தப்படுறோம். அதாவது கிட்டல ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு இளைஞன் காவல்துறையோட கத்துறான், அழுகிறான் முழங்கால் நின்று, என்ன இலங்கைக்கு திருப்பி வையுங்க, என்ன இலங்கைக்கு அனுப்பி வைங்க, இந்த நாட்டில் எனக்கு ஒரு வசதியும் தாரீங்கல்ல, என்ன அனுப்பி வைங்க. அதாவது உண்மைதான். அதாவது இந்தியா என்ற நாட்டில் நாங்கள் எங்கண்ட தாய் சொந்த நாடுன்னு நாங்கள் ஓடி வந்தால், ஆனால் எங்களை அங்கே வந்து அனாதையாகத்தான் நீங்கள் பார்க்குறீங்க வழியே, எங்களை வந்து நீங்கள் ஒரு தமிழராய நீங்கள் பார்க்குறது இல்லை என்றால் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது தயவு செய்து நான் எல்லாரையும் குற்றச்சாட்டு விரும்பல, அங்கே உள்ள அரசியல்வாதிகளோட குற்றச்சாட்டு. ஸோ அந்த அங்கே உள்ள அரசியல்வாதிகளை அங்கே உள்ள அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து அங்கே உள்ள மக்கள், அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் தமிழுக்காக பாடுபடாமல் முட்டாள்தனமான அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கிறாள். இப்போ அங்கே வந்து ஒரு தமிழன் அங்கே வந்து தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறான், தன்னை அனுப்பி விடுற, தனக்கு ஒரு பாஸ்போர்ட் இல்லை, தனக்கு ஒரு ஐடி இல்லை என்று சொல்கிறான். என்னை பொறுத்தவரையில் எப்படி கள்ளத்தொழிலில் வந்தாரோ அதே கள்ளத்தொழிலில் போகிறதே மேலுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு இந்த நாட்டை நம்பி பிரயோஜனம் இல்லை என்ற அளவுக்கு எனக்கு தெரியும். ஸோ இந்த கருத்தை முதல்ல சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அதாவது இந்த பெரிய பப்ளிக்கானவர்கள் நீங்களும் நிச்சயமாக எப்படி இங்கே வந்து நீங்கள் உங்களோட மகிழ்ச்சியை கொண்டாடிட்டு போகிறீங்களோ, உங்களோட பணத்தை உழைச்சிட்டு போகிறீங்களோ, அதே மாதிரி அங்கே உள்ள அந்த எங்கள்ட சொந்தங்களுக்கும் நீங்கள் குரல் கொடுக்க வேணும் என்றான் என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இங்கே வரும் பொழுது, அதாவது நீங்கள் அங்கே போய் நீங்கள் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பம் வரும் பட்சத்தில் நிச்சயமாக அங்கே உள்ள எங்களோட சொந்தங்களை முடிஞ்சளவு திருப்பி இலங்கைக்காக அனுப்பி வைங்க. அப்படி இல்லாட்டி அங்கே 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 நாட்டு குடியுரிமை கொடுத்து அங்கே வாழ வைக்கிறதுக்கு குரல் கொடுங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.